Example 11.24, evaluate integration root of 1 plus sin 2x into dx. அப்போ integration root of 1 plus sin 2x into dx நம்ம எப்படி ட்ரிக்னோமெட்ரிக்கல் ரேஷியோஸில் என்ன வரும் ஃபார்முலாஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாரி கன்வெர்ட் பண்ணி நம்ம எடுக்கணும் இல்லைங்களா? அதனால இங்கே 1 அப்படின்னு வந்திருந்தால் சைனும் வந்திருக்கிறதுனால நம்ம ட்ரிக்னோமெட்ரிக்கல் ரேஷியோஸில் பார்த்தா sin square theta plus cos square theta equal to 1 அப்படின்னு வருது. அதனால் 1க்கு பதில் நம்ம என்ன செய்யறோம், இன்டெகிரேஷனை போட்டுக்கிறோம், ரூட்டை மறக்காமல் போட்டுட்டு அந்த 1க்கு பதில் sin square x plus cos square x அப்படின்றத நம்ம போட்டுக்கிறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போடுறோம். இந்த sin 2xக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், அதையும் நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுக்கிறோம். எப்படி 2 sin x into cos x அப்படின்னு நம்ம எடுத்து இன்டூ dx அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அந்த இன்டெகிரேஷன் போட்டுட்டு dx போட்டுட்ட உடனே நம்மளுக்கு என்ன தோணுது, இன்டெகிரேஷன் நம்ம இப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு தோணுது இல்லைங்களா? அப்போ அது எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு பார்த்தா இது வந்து ஏ ஸ்கொயர்ன்ற ஃபார்மேட்லேயும், இது வந்து ப்ளஸ் பி ஸ்கொயர்ன்ற ஃபார்மேட்லேயும், இது 2ab அப்படின்ற ஃபார்மேட்லேயும் இருக்குது இல்லைங்களா? அப்போது இதை வந்து நம்ம இது equivalent to a plus b the whole square அப்படி நம்ம எழுதலாம் இல்லைங்களா? அப்போது the sin square x plus cos square x plus 2 sin x into cos x நம்ம எப்படி எழுதலாம், integration root of sin x plus cos x the whole square, அதாவது a plus b the whole square ஃபார்மில் into dx அப்படின்னு நம்ம எடுத்து எழுதுகிறோம். புரியுதுங்களா? அப்படி எடுத்து எழுதுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், integration sin x plus cos x the whole ஸ்கொயரை போட்டுட்டு இந்த ரூட்டுக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், 1/2. ஆல்ரெடி நம்மளுக்கு நல்லாவே தெரியும் ரூட் ஈக்குவல் டு நம்ம என்னது 1/2 அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால் 1/2 போட்டுக்கிறோம். இந்த 2க்கும் இந்த 2வும் கேன்சல் ஆயிடுது. அப்போ integration sin x plus cos x into dx அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி செப்பரேட் பண்ணி எழுதணும். Integration sin x into dx plus integration cos x into dx அப்படின்ட்டு நம்ம செப்பரேட் பண்ணி எழுதிட்டோம்னா அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இன்டெகிரேஷனுக்கு என்ன ஃபார்முலா இருக்குது, sin x பார்த்தா integration of sin x into dx equal to minus cos x plus c அப்படின்னு நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அப்போது இன்டெகிரேஷன் ஆஃப் sin xக்கு பதில் நம்ம என்ன செய்யறோம், மைனஸ் cos x அப்படின்னு நம்ம எழுதிடுறோம். ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுறோம். cos xக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், sin xன்ற வேல்யூ நம்மளுக்கு தெரியும். அதனால நம்ம cos x பதில் என்ன செய்கிறோம், sin xன்றதை போட்டுட்டு ப்ளஸ் c எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு c போட்டுறோம். இதுதான் ஃபைனல் ஆன்சராக வரும். ஆனால் ஃபஸ்ட்டு மைனஸ் வரக்கூடாதுன்றதுனால மைனஸை தூக்கி நம்ம சென்டரில் போட்டுட்டு இந்த sin x தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டுடுறோம். அப்போ sin x minus cos x plus c அப்படின்ற ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா?